ராம் சீதா சீரியலில் இப்போ ரொம்ப எமோஷ்னலான டச்சிங்கான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு தாங்க. மகா கதையை வந்து முடிச்சிடுறாங்க. அந்த இடத்துல கல்பனா கேங் அது மாதிரி தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து ஆரம்பிக்கிறாங்க. எல்லாரும் பதறி போய் நிற்கிறாங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னு வந்து மகா நல்லபடியாக இருக்கிறப்ப செல்வி தான் பக்கத்தில் வந்து இருக்காங்க. செல்வி கண்ணு முன்னாடியே இது மாதிரிலாம் நடந்து போயிடுச்சு. அப்படியே பக்கத்தில் வந்து ஒரு சிலிண்டர் வச்சிருந்தால அதுவும் வந்து எரியிற மாதிரி காட்டுறாங்க. ரொம்ப சோகமான காட்சி காட்டியிருந்தாங்கன்னே சொன்னால் அந்த இடத்துல உடனே எல்லாரும் அரன்னு போய் வர நேரத்தில் வந்து மகாவை சுற்றி ஃபுல்லாக நெருப்பு வந்ததுனால எதுவும் பண்ண முடியல. போலீஸ் அதிகாரிகளுக்கெல்லாம் உடனே ஃபோன் அடிச்சிடுறாங்க. சேதுராமன்லேருந்து அங்கே இருக்கிற எல்லாரும் கதறி போய் அதிர்ச்சியாகி இது மாதிரி ஒரு நிகழ்வு நடக்கும்னு எதிரே பார்க்காம சோகத்தின் உச்சியில் இருக்காங்க ஒட்டுமொத்த குடும்பமும். அந்த இடத்துல சீதா வந்து கடைசியாக தான் வந்து வராங்க. ஏன்னா இவ்வளோ நேரம் தூங்கிட்டு இருந்தாங்க சீதா. அதுலேருந்தே தெரியுது சீதா இது மாதிரி ஒரு விஷயம் பண்ணவே இல்லைன்னு. சுபாஷும் அந்த இடத்துல அர்ச்சனாவும் மனசுக்குள்ளே வந்து ரொம்ப சந்தோஷத்தின் உச்சத்தில் இருக்காங்க. அந்த இடத்துல அப்பாடா எந்த பிரச்சனையும் இல்லை, நம்ம நிம்மதியாக ஹாப்பியாக இருக்கோம், இனிமேட்டு முப்பது கோடி ரூபா பணத்தை கேட்கவே முடியாதுன்னு சுபாஷ் ஒரு பக்கம் நினச்சிட்டு இருக்காங்க. அவங்களும் ரவுடிங்களை வந்து செட் பண்ணி வச்சிருக்காங்க. இது வந்து தெரியவே இல்லை. போலீஸ் வந்து விசாரணை பண்ணுறதுக்காக வந்து வந்திருக்காங்க. எனக்கு என்ன சொல்கிறேன்னு தெரில. மகாலட்சுமி இது மாதிரி ஒரு விஷயம் நடக்கணும், மனசை கொஞ்சம் தேத்திக்கங்க, நான் வந்து விசாரணையை வந்து ஆரம்பிக்க போகிறேன், உங்களுக்கு மனசு கஷ்டமாக தான் இருக்குது மாதிரிலாம் கேட்கறதுக்கு வேறு வழி இல்லை. மகாலட்சுமி இதுக்கு மாதிரி ஆகிறப்ப யார் பக்கத்தில் இருந்தது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பேச்ச ஆரம்பிக்கிறாங்க நம்ம சொல்லி. நான் தான் ஏன் பார்த்தேன், அப்போனா நீங்கள் வாங்க தனியாக உங்களை வந்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது பயப்படாதீங்க, நான் கேட்குற கேள்விக்கு மட்டும் நீங்கள் சரியாக வந்து பதில் சொன்னாதான் என்னால் அடுத்த ஸ்டெப்பே வைக்க முடியும், அதுக்கு நீங்கள் தான் பொறுப்பு சரிங்களா அப்படின்னு சொன்னேன். அக்கா பயப்படாமல் எதை பார்த்தீங்களோ நேரடியாக நெத்தி அடியாக அடிங்கக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. சீதா அப்படியே போல்டாக பேசுனாங்க. அது மாதிரி பேசுங்க. மகாலட்சுமிக்கு இது மாதிரி இருந்தப்ப உங்களுக்கு முதல்ல எப்படி வந்து தோணுச்சு? நான் பக்கத்தில் இருந்தேன்யா, அப்பன்னு பார்த்து ஏதோ ஒன்று இது மகாலட்சுமி நோக்கி வந்து பாஞ்சு இது மாதிரி வந்து பட்டுச்சு, நெஞ்சிலேருந்து ரெட் கலராக வந்துடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. அப்படியா, எத்தனை வாட்டி பட்டுச்சு? அது மூணு நாலு இது இருக்கும்யா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. எப்படி கரெக்டாக அது பொருள் வந்து துப்பாக்கின்னு பேசுகிறீங்க? இல்லையா, மகாலட்சுமி ஒரு துப்பாக்கி வந்து வச்சுருக்காங்க, அதை நான் அப்பப்போ பார்த்துருக்கேனா, அதனால தான் நான் சொன்னேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிட்டு இருக்காங்க நம்ம செல்வி. ஒன்றை வந்து மாற்றி மாற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம அர்ச்சனாவும் சுபாஷும். என்ன சத்தம்னா அது மாதிரி கேட்க தான் செய்யும், நீ நேரில் பார்த்த மாதிரி சொல்லிட்டு இருக்க, சில பேர் உங்களை குழப்ப பார்க்குறாங்க. செல்வி அக்கா நீங்கள் எதுக்கும் வந்து பாட்டப்படாதீங்க, நெத்தி அடியா அடிங்க அப்படின்னு சொல்லி சீதா வந்து சொன்னனால அப்படியே பேச ஆரம்பிக்கிறாங்க. சரிம்மா நான் கேட்குறத தெளிவாக வந்து புரிஞ்சுக்கோங்க. மகாலட்சுமிக்கு இது மாதிரி ஆகிறப்ப எப்படி வந்து நெருப்பு வந்துச்சு சுற்றியும்? நான் தான் ஏன் தப்பு பண்ணிட்டேன், சிலிண்டரை வந்து கீழே எடுத்து வச்சிருக்கணும், மகா ரூமுக்கு பக்கத்தில் இருந்தது, இது மாதிரி அவங்களுக்கெல்லாம் வசதியாகி போச்சு போல இருக்கு, அந்த பொருள் வந்து அந்த இதுலேயும் வந்து திறந்து விட்டாங்க போல இருக்கு, இது மாதிரி ஆயிடுச்சுங்கிற மாதிரி யதார்த்தமாக பேசுகிறாங்க அந்த இடத்துல. சரிம்மா நீ வந்து பக்கத்தில் வந்து இருந்த, இது மாதிரி ஆனதா பார்த்துட்ட, அங்கேருந்து யாரும் குடுக்குன்னு ஓடுறத வந்து பார்த்தியா? ஷூ சவுண்டு செருப்பு சவுண்டு எதுவும் கேட்டுச்சா?
கதவு எதுவும் திறந்துருந்துச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. ஐயா இதெல்லாம் நான் நோட் பண்ண மறந்துட்டேன் ஐயா அப்படின்னு சொல்லும்போது பெருமூச்சு விட்றாங்க அந்த இடத்துல நம்ம சுபாஷும் அர்ச்சனாவும். இதை நோட் பண்ணிடுறாங்க அந்த இடத்துல போலீஸ் அதிகாரி. என்னது இவங்கள பார்த்தா சந்தேகமாக இருக்கேங்கிற மாதிரி புரிஞ்சுக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம எஸ்பி. சரி நீ வந்து பார்க்கல, ஓகே, உனக்கு சத்தம் வந்து கேட்டிருக்கணும்ல, பைக்கு ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி கார் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி அது மாதிரி எதுவும் இருந்துச்சா சொல்லுமா, சொன்னாதான் நான் சிசிடிவி ஃபுட்டேஜ்லாம் செக் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லும்போது ஐயோ சீக்கிரம் வந்து நம்மளை பற்றி எல்லாம் ரகசியத்தையும் வந்து கண்டுபிடிச்சிருவாங்களான்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம அர்ச்சனா. இல்லையா அது எதுவும் பார்க்கல, ஏன்னா இது மாதிரி ஒரு நிகழ்வு நடந்தோடனே எனக்கு எல்லாரையும் கூப்பிடணும்னு தான் தோணுச்சு. ஆனால் மகாலட்சுமி வந்து என்னை பார்த்து கண் அசைச்சு கையை கையை காட்டினாங்க அந்த இடத்துல. என்ன சொல்கிறதுனே தெரிலங்கிற மாதிரி பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம செல்வி. நீங்கள் சொல்ல வரதெல்லாம் புரியுது, ஆனால் நிதானம் இல்லாமல் பாட்டத்தின் உச்சத்தில் இருக்கீங்க, முதல்ல அமைதியாக இருங்க, போனவங்க திருப்பி வரப்போகிறது இல்லை, அதனால் நான் சொல்கிறது மட்டும் தெள்ள தெளிவாக வந்து கேட்டுட்டு பேசுங்கன்னு சொல்லி எஸ்பி வந்து பேசுகிறாங்க. கையை காட்டி என்ன சொன்னாங்க, ஃபோட்டோ எதுவும் காட்டினாங்களா? ஐயோ என்னது ஃபோட்டோ எதுவும் காட்டினாங்களா? நிச்சயம் வந்து நம்ம ஃபோட்டோ வந்து காட்டியிருப்பாளோங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து அர்ச்சனா வந்து பயப்படுறாங்க. இல்லையா நான் கிட்ட போய் போயிருப்பேன், ஆனால் சுற்றி நெருப்பு எரிஞ்சனால என்னால் போக முடியல, எனக்கு ரொம்ப வந்து மன வருத்தமாக போச்சுங்கிற மாதிரி ரொம்ப சோகமாக வந்து பேசுகிறாங்க நம்ம செல்வி. என்னம்மா நீ இப்படி சொன்னனா அடுத்த கட்ட நான் விசாரணையை எப்படி வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன் எனக்கு சுத்தமாக தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம விசாரணைக்கு அவங்களுக்கு சரியான க்ளூ எதுவும் கிடைக்கலன்னு சொன்னோன்னே அர்ச்சனா ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. கல்பனாக்கு வந்து கால் பண்ணுறாங்க. கல்பனா உன்னோட ஆளுங்க சூப்பராக வந்து வேலையை முடிச்சிட்டாங்க, ஆனால் மகாவை பார்த்தா எனக்கே சங்கடமாக போச்சு. ஏய் அதான் அமுச்சு வச்சாச்சு, இனிமேட்டு என்ன? ஆனால் அவள் மட்டும் வந்திருந்தான்னு வச்சுக்கேன் அப்புறம் அவ்வளோதான், நம்மளெல்லாம் உண்டு இல்லைன்னு ஆக்கியிருப்பா அடுத்த சீன்லேயே. ஏய் இதெல்லாம் ஒன் வே தான், திருப்பியெல்லாம் மகாலட்சுமியால் வர முடியாதுங்கிற மாதிரி கல்பனா வந்து கொஞ்சம் கெத்தாக வந்து பேசுகிறாங்க. மனசுக்கே கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சரி இப்போ பேமெண்ட்டை வந்து உடனே எனக்கு அமுச்சு வச்சிரு. என்னது பேமெண்ட் அமுச்சு வச்சிடுறா? நிச்சயம் மகாவை அமுச்சு வைக்கணும்னா ரெண்டு நாளாவது ஆகும், அந்த சடங்கெல்லாம் முடியட்டுமே அப்படின்னு சொல்லும்போது ஏய் என்ன நினச்சிட்டு இருக்க, சுட சுட வந்து இதுக்கெல்லாம் பேமெண்ட் வந்து கொடுத்தே ஆகணும், நீ சொன்ன நான் முடிச்சிட்டேன், அப்படி இருக்கும்போது பேமெண்ட்டை மட்டும் நீ கொடுக்கலன்னு வச்சுக்கேன் அந்த ரவுடி பசங்களாம் நம்ம கதையை வந்து முடிச்சு விட்ருவாங்க, இல்லை போலீஸில் கூட மாட்டி விட்ருவாங்க. என்னது போலீஸில் மாட்டி விட்ருவாங்களா? இல்லை நான் பணத்தை வந்து எடுக்கணும்ல, இந்த பணத்தை கூட நீ எடுத்து திருடி தான் கொடுக்கணுமா? என்ன நினச்சிட்டு இருக்க, உன்கிட்ட தான் முப்பது கோடி ரூபா பணம் இருக்குல்ல, அதுலேருந்து தர வேண்டியதானே அப்படின்னு சொல்லும்போது இவகிட்ட சொன்னது ரொம்ப பிரச்சனையாச்சு. ஐயோ அந்த பணத்தை வந்து கொடுக்காம ஆட்டியப்பட்டுடலான்னு பார்த்தா சொந்த அக்கான்னு கூட பார்க்காம இப்படி ஒரு நடந்துருச்சேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்கிட்டயே கடக்கிறாளே, சரி பரவாயில்ல கொடுத்துருவோம், சரி நான் ரெடி பண்ணி தரேன், உடனே ரெடி பண்ணலான்னு வச்சுக்க அப்புறம் அவ்வளோதான். சுபாஷ் வந்து ரூம்குள்ளே வந்துட்டு சந்தோஷமாக வந்து சின்னதாக வந்து டான்ஸ் ஸ்டெப்லாம் போட்டுட்டு அப்புறம் வந்து பேச்சை வந்து ஆரம்பிக்கிறாங்க அந்த ரவுடிக்கிட்ட. நீ தானே பண்ண? ஆமாங்க நான் தான் பண்ணேன்னு அவங்களும் வந்து சொல்கிறாங்க. சார் பேமெண்ட் வேணும். என்னடா உடனே பேமெண்ட் தரேன், ரெண்டு நாள் போட்டுண்டா தந்துடுறேன், இப்போ நீங்கள் தரலன்னா நானே எல்லா உண்மையும் சொல்ல வேண்டியதாக இருக்கும், எப்படி வசதி இல்லை உங்களுக்கும் வந்து குறி வச்சிருவேன், பார்த்துக்கங்க சார் பேமெண்ட்டை நான் ரெண்டு மடங்கு மூணு மடங்கு கேட்காம உங்ககிட்ட என்ன பேசணும்னோ அதை மட்டும் கேட்டுட்ருக்கேன், என்ன தப்பான வழியில் போக வச்சிடாதீங்க, உடனே தர முடியுமா முடியாதா, இல்லை உங்களுக்கு எதுவும் பண்ணணுமா அப்படின்னு சொன்னேன். அப்பாடி தந்துடுறம்பா சாமி, உன் அக்கௌண்ட்டுக்கு இப்பயே பணத்தை போட்டு விட்றேன்னு சொல்லி சுபாஷும் ஆன் the ஸ்பாட்டே வந்து பணத்தை வந்து போட்டு விட்றாங்க. இவங்க ரெண்டு பேருமே வந்து பணத்தை வந்து கல்பனாக்கும் போட்டு விட்டுறாங்க நம்ம அர்ச்சனா. அதே மாதிரி சுபாஷ் வந்து அந்த ரவுடிக்கும் வந்து டேரெக்டாக வந்து அமுச்சு வச்சிடறாங்க. அப்பாடா இனிமேட்டு எல்லா பிரச்சனையும் தப்பிச்சாச்சு அப்படின்னு சொல்லும்போது மூணு தங்கச்சிங்களும் கதறி கதறி அழுகுறாங்க. இனிமேட்டு மகா இல்லாமல் நம்மளால் எப்படி இந்த வீட்டில் வந்து இருக்க முடியும்? அவங்க தான் இந்த வீட்டில் எல்லாத்தையும் வந்து நிர்வாகம் பண்ணிட்டு இருந்தாங்க. எப்படி சாப்பிடணும் எப்படி தூங்கணும்னு கூட சொல்லிட்டு இருந்தாங்க. மகா இல்லாமல் எப்படி இருக்க முடியும் அப்படின்னு சொல்லும்போது ராம் வந்து வந்துடுறாங்க. அந்த இடத்துல கதறி கதறி ராம் வந்து அழுகுறாங்க. அப்பா மகா சித்திக்காப்பா இது மாதிரி ஒரு நிலமை வரும், என்னால் ஜீர்ணிக்கவே முடியல அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ராம். அவங்க எல்லாரும் காஸ்டியூம் வந்து வேற மாதிரி வச்சுட்டு மகாவோட இறுதி சடங்கை வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்படியே தூக்கிட்டு போயிடுறாங்க. ஒரு பெரிய குழியாக வந்து வைக்கிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து உள்ளே வச்சுட்டு ரொம்ப சோகமாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம ராம். சத்தியம் சித்தி, நான் வந்து உங்களை பழி வாங்கினவங்கள சும்மா விட மாட்டேன். கூடிய சீக்கிரம் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி அவங்களுக்கும் இதே மாதிரி நிலமையை வந்து வாங்கி தருவேன். நிச்சயம் தண்டனை வந்து வாங்கி தருவேன். செல்விக்கிட்ட நீங்கள் சொல்லியிருக்கீங்களா கஞ்சாடையாக வந்து கையை காட்டி, நிச்சயம் கையை காட்டியிருக்கீங்கன்னா வெளியாள் ரவுடி பசங்கன்னா உங்களால் எதுவும் சொல்ல முடியாது. அப்போனா வேற ஏதோ ஒரு காரணம் வந்து நடந்திருக்கு, அதனால தான் நீங்கள் கையை காட்டியிருக்கீங்கன்னு சொல்லி ராம் வந்து புரிஞ்சுக்கிறாங்க. இது சபதம் சித்திங்கிற மாதிரி சத்தியம் பண்ணுறப்ப அர்ச்சனா வந்து சுபாஷும் பயந்துட்டாங்க அந்த இடத்துல. அர்ச்சனா வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. இது மாதிரி இந்த நேரத்துலலாம் சத்தியம்லாம் பண்ணக்கூடாது. சத்தியம் பண்ணால் என்ன, என் தங்கச்சிக்கு மிகப்பெரிய வந்து நம்பிக்கை துரோகம் செஞ்சுருக்காங்க. என் தங்கச்சி ஒத்து மொத்தமாக வந்து எதையுமே பயப்படாமல் வந்து ராஜ்யத்தையே வந்து பில்ட் பண்ணிக்கிட்டு இருந்தா. ஆனால் இப்போ அவளையே அமுச்சு வச்சுட்டாங்க. இதை நான் சும்மா விட மாட்டேங்கிற மாதிரி துரை வந்து உச்சக்கட்ட கோபத்தில் வந்து பேசுகிறாங்க. நிச்சயம் ராம், நீ கண்டுபிடிச்சி அவங்கள உண்டுலன்னு ஆக்கணும், சரியா? இந்த மாமாக்காக இதை செய்வியா? கண்டிப்பாக மாமா, இதை கூட நான் செய்யாட்டா என்ன மாமா நினச்சிட்டு இருக்கீங்க, கண்டிப்பாக நான் செய்கிறேங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல வந்து ராம் வந்து பேசுகிறாங்க. அதே மாதிரி தான் மீரா வந்து ஆஃப் பண்ணுறாங்க நம்ம அர்ச்சனாவை. என்ன நினச்சிட்டு இருக்கா, அவள் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தால் சத்தியம் பண்ணக்கூடாதா? நல்ல விஷயத்துக்கு தானே பண்ணுறான். மகாக்கு நடந்த அநீதியை நம்ம எல்லாரும் சேர்ந்து தான் தட்டி கேட்கணும். நிச்சயம் நம்ம தட்டி கேட்போம், இதில் எந்த விதத்துலையும் மாற்றமே இல்லைங்கிற மாதிரி அதிரடியாக சூப்பராக அந்த இடத்துல பேசுகிற மாதிரி காட்டி இந்த எபிசோடை வந்து வேறு லெவலில் மாஸ் பண்ணி முடிச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.